எல்லோருக்கும் வணக்கம்.
ஹாய்.
ஆ இல்லையா இதை சொல்லு. என்னடா பிரியா திடீர்னு பார்த்தா வீடியோக்குள்ளே வருதுன்னு பார்க்குறீங்களா? பிரியா நம்ம வீட்டுக்கு வந்திருக்கு. ஆனால் இப்போ தான் இப்போ தான் வந்தது.
இப்பதான் வந்தேன்.
ஆனால் பிரி ஆனால் பிரியா வரலாம் எனக்கு தெரியாது.
வந்தே ரெண்டு நிமிஷம் தான் ஆச்சு.
அப்பா இருந்துக்கின்னு ஏதாவது செஞ்சு கொடு, ஏன்னா போன வாரம் பகோடா பண்ணி கொடுத்தேன் பிரியா நான்.
நானு கிளம்புனதுக்கு அப்புறமா தான் ஃபோனே பண்ணி சொன்னேன் வரேன் அப்படின்னு.
ஆமாம், அதுக்கு முன்னே நான் வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சிட்டேன். இப்போ தானே சொன்னேன் நீ ஃபோனில், நான் ரெடி பண்ணி வச்சிட்டேன்.
ஓ! Okay, okay.
போன வாரம் பக்கோடா செஞ்சு கொடுத்தாங்களா?
ஆமாம்,
சரி ஒரு வாரம் ஆகி போச்சா, பத்து நாள் ஆயிடுச்சு. சரி எதனா செஞ்சு கொடு.
அதுவும் இல்லாமல் ரொம்ப குளிர்தா, ஐயோ பயம். எல்லா பாரு எல்லா கதவும் சாத்திட்டு இருக்கிறோம், அப்படி குளிருது. ஏதாவது பண்ணி கொடு பண்ணி கொடுன்னு நாலு மணிலேருந்து கேட்டுக்கிறாரு. எனக்கே கோவம், இந்த குளிரில் வேறு எல்லாத்தையும் வேலை வேலைக்கு சமைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா வந்துக்கின்னு சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். சாப்பாடு பார்த்தா நிறையா இருந்தது. இப்போ தானே நீ எக்ஸ்ட்ரா வந்துக்கிற, பார்த்தா நீயும் சாப்பாடு மீதியானதுனால.
நானே எடுத்துட்டு வந்தேன். அங்க கொஞ்சம் மீதி ஆயிடுச்சு. சாப்பாடு, சாம்பார், பொரியல் அதெல்லாம் எடுத்துட்டு வந்தேன்.
மதியம் வந்து காலையில் இட்லி செஞ்சேன்னா அதையே சாப்பிட்டோம் நாங்கள். சாப்பாடு செஞ்சது அப்படியே மீதி ஆயிடுச்சா. சரி
இட்லி சூப்பராக இருந்தது, கம்பு இட்லி,
கம்பு இல்ல,
கம்பில் சோள இட்லி.
அரிசி இல்லாமல் சோளம் சோள இட்லி.
சோள இட்லி. எனக்கே தெரியுது பாருங்க. ஏன்னா அம்மா ஃபோன்ல சொன்னாங்க.
சரி சாப்பாடு நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சு வடை செஞ்சு கொடுத்துடலாம் அப்பாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு எடுத்து வச்சுக்கிறேன்.
ஏதாவது டவுட்னா என்ன கேளுங்க.
அப்படியா? ஓ சரி,
ஏன்னா நம்ம சேனல் இதெல்லாம் நிறையவே இருக்கு.
அப்படியா பிரியா, பரவாயில்லையா.
அப்படியா?
சாம்பார் வச்சு பகோடா எல்லாம் நிறைய இருக்கு.
ஆ அப்படியா, சரி சரி பரவாயில்ல விடு. இப்போ நான் செஞ்சு தரேன், நீ சாப்பிடு.
அது நம்மளே செஞ்சு சாப்பிட்றத விட மற்றவங்க செஞ்சு கொடுத்து சாப்பிட்டா அவ்வளோ நல்லா இருக்காது.
ஆமாம்,
எங்க அம்மா செஞ்சு கொடுத்து சாப்பிட்டா இன்னும் சூப்பரா இருக்கும்.
இப்போ இந்த சா இந்த சாப்பாடு வந்து மிக்சியில் போட்டு நம்ம நைஸாக அரைச்சிக்கலாம். இப்படியே சொல்லி சொல்லி ஏமாத்துது பிரியா.
போட்டு வச்சுக்கணுமா?
ஆமாம், நைஸாக அரைச்சிக்கணும். பாருங்கள், ரொம்ப கட்டியாக இருக்கிறதுனால நைஸாக வந்து அரைப்படலை. கொஞ்சமாக அதிகமாக தண்ணி சேர்த்துட்டாலும் நிறைய மாவு சேர்க்க வேண்டியது இருக்கும். ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம், அவ்வளோதான். பாருங்கள், இந்த மாதிரி வந்து நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ இருக்கிற சாதத்தையும் போட்டு நான் நைஸாக அரைச்சிக்கிறேன். மாவு வந்து அரைச்சிட்டோம். சரி, இது வந்து சாதத்தை போட்டு பண்ணுறதுனால ரொம்ப நேரம் வந்து அரைச்சிட்டு வைக்க வேணாம், எண்ணெய் குடிச்சுன்றதுனால நான் எண்ணெய் வந்து ஊற்றி ஒரு பக்கம் வச்சுட்டேன். இப்போ அதுக்கு பாருங்கள், நான் ரெண்டு பெரிய வெங்காயம், பச்சை மிளகா ஒரு நாலு பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை வந்து பொடியாக நறுக்கிட்டேன். இது எல்லாமே இதில் சேர்த்துக்கலாம்.
கடலை வடைக்கு சேர்க்குற மாதிரியே தான் எல்லாம்.
எல்லாம் அதே தான், மாவுக்கு பதில் சாப்பாடு போடுற, வேறு ஒன்றுமே இல்லை.
ஓ
இது வந்து சோடா உப்பு போடக்கூடாது, எண்ணெய் குடிச்சிடும்.
Okay okay.
தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். என்ன பிரியா சவுண்டு?
Biscuit packet. அது என்னமோ தெரியல, இங்க வந்தா மட்டும் ஏதாவது சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல தோணுது.
உப் உப்பு கடலை கூட வாங்கி வச்சிருக்கேன் பாரு, சாப்பிட. உப்பு கடலை. ம், அது கூட அந்த மாவு போடணுமா?
இல்லை, இதை கலந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் இதுவாக இருந்ததுன்னா பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம்.
இது வந்து வடை தட்ட முடியாது, இலக்கமாக இருக்குல்ல.
ம் ம்
இப்போ வந்து பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம்.
சேர்த்தா கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கும்.
நம்முடைய ஜூனியர் வந்து சொல்லி கொடுப்பாங்க. இல்லை பிரியா?
ஆமாங்க சீனியர்.
ஜூனியர் இல்லை, அவங்க தான் சீனியர்.
இது வந்து அளவுலாம் எதுவும் இல்லை. நமக்கு மாவு வடை மாவு பக்குவத்துக்கு கெட்டியாக வர அளவுக்கு நம்ம மாவு போட்டு பிசைஞ்சிக்கலாம்.
அரிசி மாவா?
ஆமாம், பச்சரிசி மாவு கட்
பச்சரிசி மாவை கடையில் வாங்கிட்டு வந்ததா, நீ ரெடி பண்ணதா?
நானே அரைச்சது.
ரெடி பண்ணது. அப்படியே நானும் கொஞ்சம் ஓசியில் வாங்கிட்டு போயிட்டேன். ஏன் உனக்கு அரைக்க தெரியாதான்னு கேட்காதீங்க, தெரியும். ஆனா ஒரு சோம்பேறித்தனம். ஏன்னா எங்க அம்மா கிரைண்டர்ல போட்டுருவாங்க, அங்க மிக்சிலே அரைக்கணுமா,
ம்.
ரெண்டு பேருக்கு என்னத்துக்குன்னு நீ வேணான்ற.
கொஞ்சம் சோம்பேறித்தனமா இருக்கும்.
ஆமாம் ஆமாம். இல்லை நானே
இவங்களை கேட்டே இருப்பேன், இவங்க அரைச்சி தர மாட்டாங்க, நானே அரைச்சிக்கிறது, அவ்வளவுதான்.
நானே அரைச்சி கொடுக்குறேன்னு தான் சொன்னேன். கிரைண்டர்லாம் அதுக்கு தான் வாங்கி கொடுக்கல. லாஸ்ட்டில் வந்து நானே இட்லிக்கு அரைக்கிறது இல்லை. ஏன்னா இந்த சிறுதானியம் அது இது செய்கிறதுனால திடீர் தோசை திடீர்னு இட்லின்றதுனால.
ஆனா அம்மா அரைக்கிற மாதிரி அரைக்க மாட்டேன் நான். வெறும் இட்லி அரிசி மட்டும் போட்டு செய்வேன். நீ வந்து ரேஷன் அரிசி எல்லாம் போட்டு செய்வல்லம்மா.
ஆமாம்.
அம்மா நானும் இன்னைக்கு சொல்லணும்னு நினைச்சேம்மா. எங்க அம்மாவை எப்பவுமே நான் வீட்டுக்கு வரப்போ பார்க்கும்போது ஒரு அழுக்கு நைட்டியோட எல்லாம் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்க மாட்டாங்க.
ஏய் என்னாடி இப்படி மானத்தை வாங்குற?
இன்னைக்கு வந்து பா இன்னைக்கு கேட்டை திறக்கிறேன், எங்க அம்மா பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா மங்களகரமா ஃப்ரெஷ்ஷா நிக்கிறாங்க. அப்படியே அழகா இருக்குல்ல சாரி இல்லப்பா?
மங்களகரமாக நிற்கிறாங்கன்னா இன்னைக்கு ஆடி வெள்ளி, முதல் வெள்ளி.
நல்லா இல்ல சாரி சூப்பரா இருக்கு, காட்டன் சாரி இல்லம்மா?
ஆமாம்,
எங்கம்மா வாங்கினது நீ?
சாமி கும்பிட்டோம், எல்லாம் செஞ்சோம். அதனால் வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆகிட்டேன்.
இது என் ஃப்ரெண்டு கிட்ட வாங்கிதானே இது?
ஆமாம் ஆமாம்.
ம் கோபால்,
கோபால் மாமா அவங்க கிட்ட.
ஆ
ஆ ஓகே ஓகே.
குருராஜபேட்டை.
பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து கட்டியாக இருக்கணும். நம்ம தண்ணி தொட்டு போடும்போது கரெக்டாக இருக்கும், கையில் ஒட்டாமல். ஒவ்வொரு வடைக்கும் வந்து லேசாக நம்ம வந்து தண்ணி தொட்டுக்கணும். பாருங்கள், நம்ம தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி உருண்டை பண்ணும்போது கைக்கு வந்து ஒட்டாமல் வரும். இப்படி சென்டரில் வச்சுட்டு நம்ம உளுந்து வடை தட்டுற மாதிரியே தான், வேறு ஒன்றுமே இல்லை. சென்டரில் வந்து ஒரு ஓட்டை போட்டுக்கலாம் இந்த மாதிரி, அவ்வளோதான். ஒவ்வொரு முறையும் தண்ணி தொட்டு செய்யும் போது கைக்கு வந்து ஒட்டாமல் இருக்கும். பாருங்கள், வடை வந்து வெந்துடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். பிரியா வந்து எனக்கு போண்டா செய்யுமா அப்படின்னு சொல்லி நிற்குது. என்ன பிரியா?
ஆமா, பிரியா வந்து போண்டா பிரியை.
நான் போண்டா போடுறேன். ஆமாம், இப்போ வந்து சின்ன சின்னதாக போண்டா போட்டுக்கலாம். எவ்வளோ பிரியா? குட்டி குட்டியாவா நீ போடுறியா?
ஆமாம்மா, சின்ன சின்ன போடுமா, அப்பதான் கொஞ்சம் நல்லா மொறுமொறுப்பா இருக்கும், சாப்பிட நல்லா இருக்கும்.
இந்த எண்ணெய் கம்மியாக இருக்குதுல்ல, அதனால் குட்டி குட்டியாக போடுறேன்.
ஆ
இது கூட பெஸ்ட்டாக, இதை விட இன்னும் கொஞ்சம் சின்னதாக இருக்கும்.
ஆமா, மெது பகோடா மாதிரி.
ஆ
அப்படியா?
ம், மெது போண்டா அந்த மாதிரி செஞ்சா மெது பகோடா மெது போண்டா வளர்றேன். அப்படி போட்டா நல்லா மொறுமொறுப்பா இருக்கும், மேலே சாப்பிட்றதுக்கே சூப்பரா இருக்கும்.
ம், ஓகே.
ஒரு டீ கடையில் தான் பார்த்தேன், தூளாக போட்டு கிராம் கணக்கு நூறு கிராமு அப்படின்னு போட்டு எடை போட்டு கொடுக்குறாங்க. ஆ பக்கோடா பக்கோடா இல்லை, போண்டாவியே ஒரு மாவே அது
பகோடாவா? தூள் பகோடா.
குட்டி குட்டியாவா?
குட்டி குட்டியா.
ம்.
அதான்ப்பா அப்பா என்னப்பா நானே எத்தனை முறை செஞ்சு கொடுத்துருக்குறேன் உனக்கு.
ஆமாம்.
ம், அந்த மாதிரி.
சே, பொண்ணு செய்யறதே மறந்துடுறாரு அப்பா அப்பா.
பிரியா போண்டாவே நல்லாயிருக்கு பிரியா, குண்டு குண்டா.
சூப்பரா இருக்குமா?
ஆ
நீங்க இது கூட ரவை போட்டிருந்தீங்கன்னா கூட இன்னும் நல்லா முறுமுறுப்பா இருந்திருக்கும்.
ஆமாம், நல்லா இருந்திருக்கும்.
அரிசி மாவு இல்லைன்னா கூட ரவை சேர்த்துக்கலாம்.
அரிசி மாவு இல்லைன்னா போட்டுக்கலாம். அரிசி மாவு இருக்குதுல்ல, அதனால தான் அதை போட்டு நம்ம விருப்பம் வடையாக செஞ்சுக்கலாம், போண்டாவாக செய்யலாம், எது வேணால் செய்யலாம்.
ம்.
நல்லா வேகணும்.
இது ஏன் தோசை கல்லில் போட்டால் அடை
அக்கி ரொட்டி, அரிசி மாவு
அக்கி ரொட்டி,
அக்கி ரொட்டி.
ரொட்டி.
அரிசி மாவு ரொட்டி
ம்
ஏன்னா அது ப- கர்நாடகா ஸ்பெஷல் அக்கி ரொட்டி.
ஸ்பெஷல்.
ம்
ஆனால் அது வந்து சூடாக சாப்பிட்ணும். கொஞ்சம் ஆறிட்டா கூட நல்லா இருக்காது. சுட சுட செய்யும் போதே சாப்பிட்டா தான் நல்லா சூப்பராக இருக்கும்.
பிளஸ்
என்ன பேர்?
அப்புறம்
அக்கி ரொட்டி அது பேர்.
ஆமாம், அது கனடாவில் வந்து மாவு அக்கி அரிசியை.
அக்கி ரொட்டி அரி மாவுக்கு ஆ அரிசி மாவு.
ம் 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 அவ்வளோதான்.
ஆமா, அரிசி மாவு ரொட்டி அவ்வளோதான்.
இன்னும் வேகணும், நல்லா கலர் மாறி வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் மொறு மொறுன்னு.
சரி,
போண்டாவும் பாருங்கள் நல்லா வெந்துடுச்சு. இது எடுத்துக்கலாம். பிரியாக்காக போண்டா. என்ன பிரியா நல்லா இருக்கா? வடை சாப்பிட்டுங்கிற சூப்பராக இருக்கா?
அவ சாப்பிட்ற சவுண்டு எனக்கு கேட்குது.
சூப்பரா இருக்கு.
பிரியா சாப்பிட்ற சவுண்டு எனக்கு கேட்குது.
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா? உ
முறுக்கு முறுக்கு முறுக்குன்னு.
எல்லாமே கரெக்டா இருக்குமா? மேல முறுமுறுன்னு இருக்கு, உள்ள வந்து சாஃப்டா இருக்கு.
உள்ளே வந்து நல்லா ஆ நல்லாயிருக்கும்.
ஒரு துண்டு கூட அப்படியே எனக்கு.
செஞ்சது அவருக்கு தான், நான் வந்து
Thank you.
ஆமாம்.
சாப்பிட்டுட்டு இருக்கேன். எங்க அம்மாக்கே எங்க அப்பா என் மேல காட்டுற பாசத்தை பார்த்து பொறாமைப்பட்டு சண்டை போட்டுருக்குறாங்கங்க.
ஐயோயோ ஏண்டி என்னான்னு?
நீ தானே சொன்ன எனக்கு போன்ல, இப்ப நான் வர முடியாத கேப்ல மறந்துட்டாங்க.
ஆ
ஜூஸ் ஒண்ணு லாஸ்ட் டைம் வந்தப்போ ஒரு ஜூஸ் போட்டாரு தெரியுமா?
ம் ஆமாம்.
சாத்துக்குடி ஜூஸ்.
அது
கேளுங்க அந்த கதை என்னன்னு கொஞ்சம். ச்சே, பயங்கர பொறாமையிட்டாங்க அம்மா.
அப்பாக்கே உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஜூஸ் வ இது என்ன என்ன பழம்?
அவ தான் வாங்கி வந்தா சாத்துக்குடி.
சாத்துக்குடி.
சாத்து பிரியா தான் வாங்கிட்டு வந்தது இல்லைன்னு சொல்ல, சாத்துக்குடி வாங்கிட்டு வந்துச்சுல்ல பிரியா, அதை வந்து ஜூஸ் போட்டார் அப்பா. போட்டு பிரியா வந்து ஊருக்கு போயிட்டியா இல்லை எங்கே போனேன்னு தெரில.
ம் கடைக்கு போயிருந்தேங்க.
நான் அங்க கடைக்கு போயிருந்தேன்னு நினைக்கிறேன்.
கடைக்கு.
ஆமா,
ஆ கடைக்கு
ம்
இங்கதான் இருந்தேன்.
கடைக்கு போயிருந்தேன். நான் போட்டு ஒரு கிளாஸ் சாப்பிட்டு ஒரு கிளாஸ் உனக்குன்னு வச்சேன்.
சாப்பிட்டு ஒரு கிளாஸ் வச்சார். நான் வீட்டில் தாங்கிறேன், இந்தாம்மா குடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் வந்து எடுக்கிறேன், ஜூஸ் போட்டு வச்சுக்கிறியா பரவாயில்லையா குடிக்கலான்னு சொல்லிட்டு எடுத்தா, வை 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 உனக்கு இல்லை என் பொண்ணுக்கு தான் போட்டு.
அவளும் ஹீட் ஆகுதுனாலா உடம்பு, ஆனாலும் அவளுக்கு நான் வச்சேன்.
நான் அதால் நான் அதெல்லாம் எதுவுமே குறை சொ குறை சொல்லவே இல்லை.
அப்புறம் ஆஹ் நான் வந்து இல்லையே வீட்டுல வெளில போயிருந்ததுனால ஆஹ் அ- அப்பா என்ன பண்ணிருக்கிறாரு, சரி நீ ஏன் குடிச்சிருன்னு சொல்லியிருக்கிறாரு. வேணாம் வேணாம் வேணாம், நீ கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு உன் பொண்ணு வந்தோடனே குடி அப்படின்னு சொன்னாங்களாம்.
ம்.
இதை நான் வந்து நான் அப்போ வந்து அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நான் வந்ததுக்கப்புறம் சொல்லலை இவங்க. நான் அப்புறம் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். நாங்கள் இருக்கிற வீட்டுக்கு ஃபோன்ல ஞாபகம் வந்து சொல்றாங்க, எனக்கு செம கோவம் வந்துருச்சு, உங்க அப்பா எப்படி பண்றாரு பாரு, என்ன ஒரு ஆளாவே மதிக்கல அப்படின்னு சொல்லிட்டு எங்க அம்மா வந்து அப்படியே
ம். ம்.
ஏ நாலு படம் போட்ட பிரியா, கரெக்டாக ரெண்டே கிளாஸ் வந்ததா?
கொஞ்சம் பொங்கி எழுந்துட்டாங்க.
ஒரு கிளாஸ் நான் குடிச்சிட்டேன்.
அப்படிலாம் இல்லை பிரியா, எடுத்துக்கிறேன் சரி குடினா வெய் வை, அது கூட எப்படி வெய் வை எடுக்காத எடுக்காத என் பொண்ணுக்கு வச்சுக்கிறேன் அப்படின்னா. ம்.
ஆனா எனக்கு அப்படியே கொஞ்சம் ஜாலியா இருந்துச்சு.
நானே வந்து குடிக்க மாட்டேன், பிரியாவுக்கு கொடு நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு தான் எல்லாருக்கும் கொடுப்பேன். சரி அன்றைக்கி என்னவோ ஞாபகம் இல்லாமல் எடுத்துட்டேன் குடிக்கலான்னு, அதுக்கு அவ்வளோ பஞ்சாயத்து. ஆ
ம்
அதே மாதிரி இன்னொன்று வந்து ஷேர் பண்ணணும்.
ம்.
என்னென்னா, எங்கள் அம்மா எங்கள் அப்பா வெளில போனாங்கன்னா எங்கள் அப்பா எதுவுமே வாங்கி தர மாட்டாராம் எங்கள் அம்மாவுக்கு. ஏ கொஞ்சம் ஒரு ஜூஸாவது வாங்கி கொடுப்பா அப்படின்னாலும் இந்த அடுத்த கடை அடுத்த கடை அடுத்த கடைன்னு சொல்லிட்டு பாதி தூரம் முக்கால்வாசி தூரம் கூட்டு போயிடுவாராம். அது கூட சண்டை போட்டு தான் எங்கள் அம்மா வாங்குவாங்களாமா. இதுதான் பல காலமாக எங்கே வெளியில் போனாலும் எங்கள் அம்மா வந்து எங்ககிட்ட புலம்புறது சொல்கிறது இதுதான். ஆனால் நான் எங்கள் அப்பா கூட இங்கே நான் இருக்கிற வீட்டில் நீங்கள் வரத்துக்குள்ளே எங்கள் அப்பா பத்து தடவையாச்சும் பார்த்தீங்கன்னா பப்ஸ் எனக்கு எதெல்லாம் பிடிக்கும்னு தெரியும் இல்லையா அவருக்கு, இதை சாப்பிட்றியா அதை சாப்பிட்றியா, அது அந்த கடைலாம் தாண்டி வரும்போது நாங்கள் ரெகுலராக வாங்குவோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் வரும்போதெல்லாம் இது சாப்பிட்றியா அதை சாப்பிட்றியா, இல்லைப்பா வேணாப்பா இல்லைப்பா வேணாப்பா, மூடு இருந்தால் வாங்கி சாப்பிட, வேணான்னா வேணான்னு சொல்லிருவேன்.
ஐயா
ஏம்மா என்கிட்ட மட்டும் அவர் அந்த மாதிரி நடந்துக்கலையேம்மா அப்படின்னு.
ஏ உங்ககிட்ட நடந்துக்கலைன்னா நீ கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க.
அதுக்கு முன்னாடியும் தாங்க நான் சொல்கிறேன், இப்போ மட்டும் இல்லை.
லூஸு இப்போ இல்லை, அப்போதெல்லாம் அவளை வெளியே போனால்
ஆ இப்போ மட்டுமா சொல்கிறேன். ம்
சரி சரி குழந்த
என்ன நிறுத்திட்டேன், எங்கே நிறுத்திட்டேன், என்ன வேணும்னு கேட்பேன்.
அதுக்கு முன்னாடி கடைக்கு போனோம்னா நாங்கள் ரெண்டு பேரும் அந்த மாதிரி தான் வந்து கேட்பாரு.
இதுதான் பிரியா அம்மா சொன்னால, நீ என்ன குழந்தை அதிகமாக இரு.
ஆ அதனால்
இருந்தாலும் இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, உனக்கு மட்டும் இல்லை நைனா, எல்லாருக்குமே சொல்கிறேன் நான்.
ம் ஆமாம்.
பாவம் உங்கள் ஒய்ஃபை கொஞ்சம் வந்து பார்த்து பண்ணுங்க, வாங்கி கொடுங்க.
சரி, இனிமேல் எங்கே எங்கே கூட்டு போனாலும் இங்கேருந்து சேலம் போகிறதுக்குள்ள வண்டியில் ஒரு பதினஞ்சு கடையில் நிறுத்திடுறேன் அந்த அம்மாவுக்கு.
ஐயா ஹோட்டலுன்னு சாப்பிட்றதே நீங்கள்லாம் வளர்ந்ததுக்கு அப்புறம் தான். உங்கள் அப்பாலாம் ஹோட்டல் ஆ ஹோட்டலுக்கெல்லாம் ஹோட்டலுக்கெல்லாம் கூட்டினே போக முடியாது.
அப்பு எங்கள் அண்ணன் இதுவானதுக்கு அப்புறம் தான் அதையும் சொல்லணும், நான்லாம் இல்லை. ஏன்னா எங்கெல்லாம் எங்கள் அண்ணன் தான் கூப்பிட்டு போவான்.
காலையில் போனால் சாயங்காலம் வீட்டுக்கு வந்து தான் சாப்பிட்ணும். ஏன்னா எனக்கு ஹோட்டலில் சாப்பாடு பிடிக்காது. ஹோட்டல் சாப்பாடு ஆனால் லா
எனக்கு அது பழகிடுச்சு அப்படியே. இப்போ நான் கூட தனியாக போகிறேன்ல, தனியாக போயிட்டு நான் ஹோட்டலில் இன்றைக்கி வரைக்கும் சாப்பிட்டதே கிடையாது. கூட யாருன்னா ஃப்ரெண்டு வந்தாங்கன்னா அவங்க கூட போயிட்டு ரெண்டு பரோட்டா இல்லை ஒரு தோசை.
ஆனால் இரு இரு கடைசியில் வந்து பஸ்ஸில் வேலை செய்யும் போதெல்லாம் அதிக நாள் ஹோட்டலில் தானே சாப்பிடுவீங்க நல்லா
ஹோட்டலில் அப்போ தான் ஃப்ரெண்டு கூட தானே, டிரைவர் கூட கண்டக்டர் கூட, அதுவும் பார்சல் வாங்கிட்டு வந்து வச்சுன்னு சாப்பிடுவோம்.
ஆக மொத்தம் சா சாப்பிடணும்ல.
அதுவும் இல்லாமல் எங்கள் அப்பா சொல்கிற ஒரு முக்கியமான ஒரு ரீசனாக இல்லை, அது ரீசனாக இருக்குமான்னு தெரியல, எல்லா அப்பாக்களுக்கும் இருக்கலாம் செலவு மிச்சம் பண்ணணும்னு.
ஆ ஆ
இப்போ நான்லாம் போனேன்னு வச்சுக்கோங்களேன், காலைல நம்ம ஏதோ ஒன்று சாப்பிட்டு போயிட்டோம், மதியம் வந்து கொஞ்சம் திருப்தியாக சாப்பிட்லான்னொடனே நான் மீல்ஸுக்கு போயிடுவேன். சரி நூறுரூபாவோ நூற்றி இருபது ரூபாவோ நூற்றம்பது ரூபாவோ, ஆனால் எனக்கு சாப்பாடு சாப்பிட்டா தான் திருப்தியாக இருக்கும்னு சொல்லிட்டு சாப்பாடு சாப்பிட்ருவேன்.
எல்லாருக்குமே அவ்வளோதான் பிரியா.
ஆனால் அவங்க கொடுக்குற எல்லா சாப்பாடும் நம்மளால் சாப்பிட முடியாது இல்லையா, ஒரு ஆள் அந்த பில்லுக்கான சாப்பாடு. அதனாலே எங்கள் அப்பா இந்த மதியத்தில் கூட டிஃபன் சாப்பிடுவார். கேட்டால் அவங்க கொடுக்குற காசுக்கு நான் அவ்வளோ சாப்பாடு சாப்பிட மாட்டேன், வேஸ்ட்டு தான், நூற்றம்பது ரூபா எதுக்கு கொடுக்கணும், அதுக்கு நான் வந்து ஒரு தோசையோ இல்லை ரெண்டு இட்லியோ ஏதோ ஒன்று, ரெண்டு பரோட்டாவோ ஏதோ ஒன்று சாப்பிட்ருவேன்.
ஒரு ஒரு கப்பு ஃபுல்லாக சாப்பாடு, ஒரு கப்பு ஃபுல்லாக சாப்பாடு கொடுக்குறாங்க. நம்ம சாப்பிட்றது பாதி தான், அதுக்கு மேலே போகிறது கிடையாது. பாதி சாப்பாடு வேஸ்ட்டாக தானே போகுது.
அதுக்கே அப்படி பண்ணுறாரு, என்ன பண்ணுறது?
நல்லா இருக்கு போண்டா, சூப்பராக
போண்டா நல்லா இருக்கா?
இல்லை வடையே நல்லா மொறு மொறுன்னு இருக்கு.
இரு பார்க்கலாம்.
மொறு மொறு நல்லா இருக்கு. பொட்டுக்கடலை
இல்லை பிரியா ஒரு துண்டு கொடுத்தா சூடாக இருக்கும்போது நல்லா இருந்தது. இப்போ போண்டா ஒரு துண்டு எடுத்துக்கிறேன்.
இதுவும் சூடாக தான் இருக்கு, சூடாக தான் இருக்குது.
சூப்பராக சாயங்காலம் வந்து அப்பா கேட்டதுக்காக சாதத்தை வச்சு நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு ஒரு அருமையான வடையும் போண்டாவும் செஞ்சுட்டோம். சூப்பராக நல்லாயிருக்கு. வடையும் நல்லாயிருக்கு, மொறு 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 நல்லாயிருக்கு.
நீ செய்யும்போதே நாங்கள் சாப்பிட்டோம், சூப்பராக இருந்தது.
எப்படி கேட்குதுங்க பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கு. சூடாக சாப்பிடணும். ஆனால் இதெல்லாம் சூடு ஆகிட்டா கூட ஒரு மாதிரி ஆகிடும்.
இதை மேலே மொறு மொறுன்னு இருக்குது, உள்ளே நல்ல ஸ்பாஞ்ச் மாதிரி நல்லா இருக்குது. ம்.
சூப்பராக அருமையாக சாதத்தை வச்சு ஒரு வடையும் போண்டாவும் செஞ்சாச்சு. நீங்களும் வந்து சாயங்காலத்தில் கா மதியம் செய்வோம் இல்லையா, அந்த சாப்பாடு மீதியாக இருந்தால் சாயங்காலம் இந்த மாதிரி வந்து ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சூடாக செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் இப்போ நம்ம ஊர் பக்கம்லாம் ரொம்ப குளிருது, ஆடி மாதம் வந்துட்டால் குளிர் காலம்தான். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.